ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப விரும்பி பார்க்குறோம். அதுக்கு காரணம் விஜய் காவேரி அப்படிங்கிறத தாண்டி கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பிரவீன் சாரோட டேரக்டரில் ஏற்கனவே வந்த சீரியல்லாம் எப்படி ஹிட்டாக இருந்துச்சு, எவ்வளோ எமோஷனலாகவும் யதார்த்தமாகவும் ஸ்டோரியை கொண்டு போனாங்க அப்படின்னு அவரோட பழைய சீரியல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மகாநதி சீரியலை பார்த்தோம்னா திடீர்னு இப்போ ஒரு ரெண்டு வாரமாக ஸ்டோரி ரொம்ப சொதப்பலாக கொண்டு போகிறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. ஆனால் பிரவீன் சாரோட டேரக்டர் சூப்பராக இருக்கும், பாரி ரைட்டர் அவரும் வந்து சூப்பராக தான் ரைட் பண்ணுவார். அவங்கள்ட்ட நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணி கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் பதில் சொல்கிறாங்க. எந்த ஒரு அதாவது வந்து கோவப்படுறதோ அப்படிலாம் இல்லாமல் கேட்குற வார்த்தைகளுக்கெல்லாம் யதார்த்தமாக பதில் சொல்கிறாங்க. ஏற்கனவே ஃபேன்ஸ் மீட்டிங் வைக்கும்போது கூட டேரக்டர் வந்து இனிமேல் ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நீங்கள் விரும்புகிற மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா இப்போ விஜய் காவேரிக்குள்ளார சண்டை வர மாதிரி ரெண்டு பேரும் புரியாத மாதிரி ஸ்டோரியை ஏன் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சுருக்காங்க. இதுக்கு ஏன் இப்படி ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா, ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் டாம் அண்ட் ஜெரியாக சண்டை போட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க. ஏன்னா காவேரியோட தாட்டு வேறு மாதிரி இருந்துச்சு, விஜயோட தாட்டு வேறு மாதிரி இருந்துச்சு, ரெண்டு பேரும் புரியாமல் இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவுமே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவங்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா காவேரி கங்கா கிட்ட பேசும்போது ஆரம்பத்தில் நான் இப்படி இல்லை, ஒரு கட்டத்தில் பார்த்தா அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவரை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட காதலை பற்றி சொன்னாங்க. அதே நேரத்தில் விஜய் வந்து ஹாஸ்பிட்டலில் குமரன் நிவின்ட்ட சொல்லும்போது கூட நான் ஆரம்பத்தில் வந்து காவேரியை புரிஞ்சிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பித்தேன், இப்போ வந்து என்னோட தேவதை அவங்க தான், காவேரியை விட்டு என்னால் இருக்கவே முடியாது, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் காவேரி எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாக வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. இன்றைக்கான எபிசோடில் கூட நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஆனால் இவங்கெல்லாம் எந்த கான்செப்டை வச்சு கொண்டு போகிறாங்கன்னா, பொதுவாகவே இந்த ஃபேன்சியாக எதிர்பார்ப்பாங்கல்ல, ஐநூறாவது எபிசோடு, ஐநூற்றி அதாவது அறுநூறாவது எபிசோடு, அந்த ஹண்ட்ரடு ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ ஐநூறாவது எபிசோட் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு ஓடிட்டு இருக்கு இன்றைக்கான எபிசோடு. அதை வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய நாட்களில் ஐநூறாவது எபிசோட்டை ரீச் பண்ணும்போது ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் டேரக்டர் பிரவீன் வந்து ஞாயிற்றுக்கிழமை சூப்பரான ப்ரொமோ ஓடுன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை குமரன் செலிபிரிட்டி ஆவர் தான் அடுத்து ப்ரொமோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் கங்கா பண்ணுற அட்ராசிட்டி இருக்குது. ஏன்னா குமரன் டான்ஸ் போட்டார்ல, செலிபிரிட்டினாவே இது நடக்கிற பிரச்சனை தான், நம்ம தான் காலகாலமாக சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால் அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் அடுத்து வர எபிசோடு சம்மந்தமாக வர ப்ரொமோ வச்சு நம்ம பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் அடுத்த ரெண்டு நாளைக்கு நம்ம இந்த கண்டென்ட் தான் பேசி ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது நமக்கு புதுசாக தகவல் வருதானே அதை வச்சு பேசுவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.